அனைவருக்கும் வணக்கம். பொதுவா பெரியவங்க வாழ்த்தும் போது பதினாறு வகையான செல்வங்களையும் பெற்று வாழணும்னு வாழ்த்துவாங்க. ஆனா இந்த பதினாறு வகையான செல்வங்களும் எல்லாருக்குமே கிடைச்சிடுதான்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்ல. ஏதாவது ஒரு செல்வமாவது குறை இருந்துட்டு தான் இருக்கும். ஆனா இந்த பதினாறு வகையான செல்வங்களையும் பெற நாம தெய்வ வழிபாடுகளையும் சில குறிப்பிட்ட பூஜைகளையும் செய்து வந்தாலே போதும். வெள்ளிக்கிழமைங்கிறது சுக்கிர பகவானுக்குரிய நாளாகும். சுக்கிரனுக்குரிய தெய்வமா இருக்கிறது மகாலட்சுமி. அதனாலதான் வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமிக்குரிய கிழமையா இருக்கு. இந்த மங்களகரமான நாள்ல தொடர்ந்து விரதம் இருந்து வழிபட்டு வந்தாலே மகாலட்சுமியோட பரிபூர்ண அருளை பெறலாம். மகாலட்சுமி எங்கெல்லாம் குடிகொள்றாலோ அந்த இடத்துல எல்லாமே செல்வம் வந்து குறையாம இருந்துட்டு இருக்கும். பணம் மட்டுமே செல்வம் கிடையாது. தானியம், தைரியம், குழந்தை பாக்கியம், வெற்றி இது எல்லாமும் இந்த செல்வத்தில் அடங்கும். மொத்தம் பாத்தீங்கன்னா பதினாறு வகையான செல்வங்கள் இருப்பதா இந்து மத சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த பதினாறு வகையான செல்வங்களை வழங்கும் அதிபதிகளா அஷ்டலட்சுமியை தான் சொல்வாங்க. அதனாலதான் வெள்ளிக்கிழமை தோறும் நாம ashtalakshmi வழிபாடு செய்யறது ரொம்பவும் முக்கியமான ஒண்ணு. இந்த நாள்ல நாம நம்ம வீட்டுல இருக்கிற காமாட்சி அம்மன் விளக்குல நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு நம்ம விளக்கேத்துறதுனால நம்ம கஷ்டங்கள் எல்லாமே தீரும். இந்த நெய்யை வந்து நாம கடையில தான் வாங்கணும்னு அவசியம் இல்ல. நம்ம வீட்லயே சிம்பிளா நாம தயாரிக்கலாம். நாம தினமும் வாங்குற பால்ல இருந்து பால் ஏடுகளை நம்ம சேர்த்து வச்சு அதுல கொஞ்சம் தயிர் ஊத்தி நல்லா கலந்து ஒரு நாள் இரவு முழுக்க வந்து நம்ம வெளியில வச்சிடணும். மறுநாள் நாம அதை நல்லா கடைஞ்சு எடுத்தோம்னா இந்த மாதிரி வெண்ணெய் கிடைக்கும். இதை வந்து சுத்தமான தண்ணீர்ல ரெண்டு தடவை நல்லா அலசி எடுத்துட்டு சட்டியில போட்டு நாம இதை காய்ச்சணும். இதை நல்லா காய விட்டாலே அந்த தண்ணி எல்லாமே சுண்டி சுத்தமான நெய் நமக்கு கிடைச்சிரும். இதை வந்து அப்படியே வடிகட்டி எடுத்து நாம சேமிச்சு வச்சு சமையலுக்கும் நாம உபயோகப்படுத்தலாம். அதே போல தனியா ஒரு டப்பால எடுத்து பூஜை அறையில வச்சு நாம விளக்குகளுக்கும் நாம வந்து இதை உபயோகப்படுத்தலாம். நெய் விளக்கு உங்களால ஏத்த முடியலனாலும் அந்த விளக்குல இருக்கிற நல்லெண்ணெயில ஒரு சொட்டு நெய்யாவது சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி செய்தாலும் நெய் விளக்கு ஏத்தின ஒரு பலனை வந்து நாம பெறலாம். திருமூலர் கோசாலையில இருந்து கொஞ்சம் panchagavya vilakku, சாம்பிராணி இதெல்லாமே அனுப்பி வச்சிருந்தாங்க. நாற்பதுக்கும் மேற்பட்ட வயதான நாட்டு மாடுகளுக்கு உணவளிக்க இவங்க வந்து panchagavya vilakku, சாம்பிராணி இதெல்லாமே ரெடி பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பாக்கெட் பிரிக்கும் போதே அந்த மாட்டு சாண வாசனை அவ்வளோ ஒரு ஒரிஜினலா இருந்தது. தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. அதுலயும் பசு மாட்டுக்கு உணவளிச்சா அதை விட புண்ணியம் வேற எதுவுமே இல்ல. அதனால யாராவது வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா எங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. சாம்பிராணியில கூட இவங்க கிட்ட சம்பங்கி, மறிக்கொழுந்துன்னு இந்த மாதிரி வெரைட்டில வச்சிருக்காங்க. இதோடைய வாசனையே வந்து அவ்வளோ ஒரு தெய்வீகம் கலந்ததா இருக்கு. இப்ப புதுசா இவங்க வந்து நாட்டு மாடு திருநீர் கூட லான்ச் பண்ணிருக்காங்க. இவங்க வளர்க்குற நாட்டு பசுமாட்டுல இருந்து கிடைக்கிற பொருட்களை வச்சு இவங்க வந்து இந்த பொருள் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நிச்சயமா இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் செய்யும் போது அதுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணலாம். வெள்ளிக்கிழமை பூஜையினாலே அதுல சில பொருட்கள் இல்லாம அந்த பூஜைங்கிறது நிறைவு பெறாது. அதுல முக்கியமானதுன்னு பாத்தீங்கன்னா வெற்றிலை பாக்கு. அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் வந்து பெரும்பாலும் பூஜையினாலே அதுல முக்கியத்துவம் கொடுக்கப்படக்கூடிய பொருள்னு பாத்தீங்கன்னா வெற்றிலை பாக்கு, பூப்பழம். அதுலயும் வாழைப்பழம் வச்சு நாம பூஜை செய்யறது ரொம்பவும் சிறந்ததா இருக்கும். வெற்றிலையில மகாலட்சுமி வாசம் செய்வதாகவும் கொட்டைப்பாக்க குலதெய்வமா பார்த்துதான் அந்த காலத்துல வழிபாட்டை மேற்கொண்டு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு நிறைய பேரு வெற்றிலை போட ஆள் இல்லைங்கிறதுக்காகவே வெற்றிலை பாக்கு வைக்கிறதே இல்ல.
இந்த மாதிரி வெற்றிலை பாக்க போட ஆள் இல்லைனாலும் அக்கம் பக்கம் வீட்டுல இருக்கிறவங்க வயதானவங்களுக்கு நீங்க கொடுத்துடலாம். அப்படி யாருமே இல்லைனாலும் நீங்க வந்து ஆடு மாடுகளுக்கு வந்து பச்சையாவே இதை சாப்பிட கூட கொடுத்துடலாம். இந்த மாதிரி எதுக்குமே வசதி இல்லைனாலும் இந்த வெற்றிலை பசுமையா இருக்கும் போதே உங்க வீட்டு செடி கொடிகள் இருக்கிற தொட்டியில நீங்க போட்டுடலாம். இது எல்லாமே வந்து மண்ணிலேயே மக்கி செடிகளுக்கு உரமா மாறிடும். வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம வீட்டுல panchagavya vilakku ஏத்துறது அவ்வளோ ஒரு விசேஷம். இதனால நம்ம வீட்டுல யாகம் வளர்த்த ஒரு பலனை நாம பெறலாம். panchagavya vilakku நம்ம ஏத்தும் போது நெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு தான் ஏத்தணும். இந்த விளக்கு முழுசா எரிஞ்சு சாம்பல் ஆயிடும். அதனால கீழே ஒரு தட்டு இல்லைன்னா ஒரு அகல் விளக்கு வச்சு நாம ஏத்துறது நல்லது. அந்த அகல் விளக்குலயும் இந்த பஞ்சகவ்ய விளக்குலயும் மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு இந்த தீபத்தை ஏத்தி வைக்கணும். தீய சக்திகள் நம்மை விட்டு அகலவும் நன்மைகள் நடைபெறவும் தோஷ நிவர்த்திக்காகவும் நம்ம ஓமங்கள் செய்வோம். நன்மை நடைபெற காரிய சித்தி உண்டாக பல பூஜைகள், பரிகாரங்கள், தோஷ நிவர்த்திகள் செய்யறோம். ஆனா உண்மையிலேயே பூஜை ஹோமங்கள் செய்வதன் நோக்கம்னு பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்களின் அருள் கிடைக்கவும் கடவுளின் ஆசீர்வாதத்தை பெறவும் தான். நம்ம வீட்டுல ஹோமங்கள் வளர்க்கும் போது நம்ம துன்பங்கள், கஷ்டங்கள், கண் திருஷ்டிகள், மன கஷ்டங்கள் இது எல்லாமே தீர்த்து வளமான ஒரு வாழ்வை நாம இது மூலமா பெறலாம். இந்த மாதிரி ஒரு ஹோமம் செய்வதற்கு இணையான ஒரு பலனை கொடுக்கக்கூடியதான் இந்த panchagavya vilakku. இந்த விளக்கு நம்ம வீட்டுல ஏத்தும் போது அதுல இருந்து வரும் புகையின் வாசம் வந்து ஓமத்திலிருந்து வரும் வாசனைக்கு நிகரானதா இருக்கும். இந்த பஞ்சகவ்ய விளக்குல இருந்து வரும் புகை வந்து வீடு முழுக்க பரவி வீட்டுல இருக்கிற எல்லா எதிர்மறை ஆற்றல்களையும் வந்து வெளியேற்றி பணப்புழக்கத்தை அதிகரிக்க செய்யும். இந்த பஞ்சகவ்ய விளக்கானது வந்து பசுவில இருந்து கிடைக்கக்கூடிய பால், நெய், கோமியம், தயிர், சாணம் இந்த மாதிரி அஞ்சு பொருள்களோட சில மூலிகைகளையும் சேர்த்து செய்யப்படும். பசுமாட்டுல முப்பத்து முக்கோடி தேவர்களும் வாசம் செய்வதா ஐதீகம் உண்டு. அதுவும் பால், நெய், தயிர் போன்றவற்றில வந்து மகாலட்சுமி வாசம் செய்வதா கருதப்படுது. இந்த பஞ்சகவ்ய விளக்கு திரி எரிந்ததுக்கு அப்புறம் இந்த விளக்கும் சேர்ந்து எரிய ஆரம்பிக்கும். விளக்கு எரிந்ததுக்கு அப்புறமா கிடைக்கிற சாம்பல் வந்து தெய்வீக விபூதிக்கு சமமானதா இருக்கும். அதனால இந்த திருநீரை நாம நெற்றியில பூசிக்கொள்றதுனால நல்ல நன்மைகள் உண்டாகும். மங்கள வாழ்வு பெற நாம வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி தாயாருடைய நூத்தி எட்டு போற்றி சொல்லி நாம குங்குமத்தால அர்ச்சனை செய்யலாம். மங்களத்தின் அடையாளமான குங்குமத்தை கொண்டு நாம அம்மனுக்கு அர்ச்சனை செய்யும் போது இது வந்து ரொம்பவும் விசேஷமானதா இருக்கும். இதனால மாங்கல்ய பலம் அதிகரிக்கிறதோட வீட்டுல எப்படிப்பட்ட பண கஷ்டம் இருந்தாலும் அது எல்லாமே நீங்கிடும். அம்பிகைக்கு விருப்பமான அர்ச்சனைகள்ல ஒன்றான இந்த குங்கும அர்ச்சனையை செய்து நாம இந்த குங்குமத்தை தினமும் நெற்றியில இட்டு வந்தா வாழ்க்கையில நல்ல மங்களங்கள் பெருகும். இறை வழிபாட்டுல முக்கியமான விஷயங்கள்ல ஒன்று, சில பேர் உணவு உண்ணாமலும் சில பேர் பழங்கள் மட்டுமே உண்டும் விரதம் இருப்பாங்க.
விரதம்.
இன்னும் சில பேர் முழு நாள் உபவாசமா இருந்து தண்ணீர் கூட குடிக்காமலும் கூட விரதம் இருப்பாங்க. எப்படி விரதம் இருந்தாலும் நமக்கு இது மூலமா ஆன்மீக ரீதியாவும் அறிவியல் ரீதியாவும் பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். தொடர்ந்து விரதம் இருக்கிறதுனால நம்முடைய உடலும் மனமும் மட்டும் இல்லாம நம்மை சுற்றியும் இருக்கும் எதிர்மறை ஆற்றல்களையும் கூட சுத்தப்படுத்தும். மனம் ஒரு நிலை அடையும். விரதம் இருக்கிறதுனால மனம் தெளிவடையும். குழப்பங்கள் தீர்ந்து தடுமாற்றங்கள் அகன்று உள்ளுணர்வை விழிப்படைய செய்யும். நம்ம புலன்களை கட்டுப்படுத்தும் திறன் கிடைக்கும். இதனால பிரபஞ்ச சக்தியோட எளிதிலேயே தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளும் ஆற்றலும் பிறக்கும்.
சாதாரணமா நம்ம வீட்டுல பூஜை செய்யும் போது நாம சமைத்த உணவை வந்து கடவுள் முன்னாடி வச்சு பூஜை வழிபாடு செஞ்சு அதுக்கப்புறமா நாம சாப்பிடுவோம். ஆனா கடவுள் முன்னாடி நாம நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கும் பூஜை முடித்ததுக்கு அப்புறம் அந்த நெய்வேத்தியத்தை எடுக்கிறதுக்குமே சில விதிமுறைகள் இருக்கு. ஒவ்வொரு விசேஷ பூஜையும் போதும் அந்த நாளுக்குரிய மற்றும் அந்த தெய்வத்துக்குரிய உணவை வந்து நெய்வேத்தியமா படைக்கிறதுங்கிறது இந்துக்களின் வழிபாட்டு முறையில ஒன்றாகும். நெய்வேத்தியம் படைக்காமல் செய்யப்படும் பூஜை பூர்த்தி ஆகாதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. நெய்வேத்தியத்துக்குன்னு தனியா நாம எதுவுமே செய்ய முடியலன்னா கூட பால், வாழைப்பழம், கற்கண்டு, பேரீச்சை பழம் போன்றவற்றை வந்து நெய்வேத்தியமா வச்சு படைச்சு நாம பூஜை செய்யலாம். நாம தெய்வங்களுக்கு நெய்வேத்தியமா படைக்கும் உணவுகள்ல வந்து உப்பு காரம் சரி பார்க்கிறதுங்கிறது கூடாது. அதே போல வெங்காயம் பூண்டும் சேர்க்க கூடாது. சாத்வீகமான உணவுகளை மட்டுமே நாம படைக்கணும். அந்த பிரசாதத்தை நம்ம வெறும் தரையில படைக்காம ஒரு தட்டு இல்ல கிண்ணம் வச்சு நாம படைக்கணும். அதுவும் நாம வந்து தினமும் சாப்பிடுறதுக்கு பயன்படுத்தாத ஒரு தட்டு இல்ல கிண்ணமா இருக்கணும். உண்மையான அன்பு மற்றும் பக்தியோட நெய்வேத்தியம் படைக்கணும். இந்த பிரசாதத்தை வந்து நீண்ட நேரமா நாம அப்படியே வச்சிடக்கூடாது. அதை எடுத்து நாமும் உண்டு எல்லாருக்குமே வந்து அதை பிரசாதமா வழங்கிடணும். இதை வந்து நீண்ட நேரம் நாம வைக்கும் போது இதனால வீட்டுல எதிர்மறை ஆற்றல்கள் வந்து உருவாக துவங்கிடும். இந்த நெய்வேத்திய பொருளை வந்து நாம ஒரு அரை மணி நேரத்துக்கு வைத்தாலே போதுமானது. கடவுளை வணங்கி அந்த பிரசாதத்தை எடுத்து நாம சாப்பிடலாம். இந்த வெள்ளிக்கிழமை நாட்கள்ல அஷ்டலட்சுமிகளுக்கும் உரிய கதை, மந்திரம் ஆகியவற்றை சொல்லி நாம வழிபடணும். கனகதாரா ஸ்தோத்திரம், ashtalakshmi போற்றி துதி ஆகியவற்றை கூட நாம சொல்லி வழிபடுறது மிகச்சிறந்த பலனை தரும். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கொடுக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை நாட்கள்ல நம்ம வீட்டுல பூஜை எப்படி செய்யணுங்கிறத இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இது இதோட இந்த பதிவை இங்கே முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.